சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்று மக்களை, தமிழகத்தில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் திமுக திடீர் பரபரப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கிய அங்கமாக கருதக்கூடிய பெரும் விதத்தில் அழைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் மூன்று ஆண்டுகள் சாதனை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் தற்பொழுது பெரும் விதத்தை காட்டிலும் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அதற்கு எதிர்வலைகளையும் வந்து பார்த்திங்கன்னா காட்டிக்கொண்டிருக்கிறார் என்றும் நாம் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் மீண்டும் இந்த ஒரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் விதத்தில் ஆதரவை பிடிக்குமா, தட்டி தூக்கப் போகிறார்களா மீண்டும் பெரும் வாரியான தொகுதிகளில் என்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் யோசனைகள் மிகவும் அதிகமாகவே இருந்து கொண்டிருக்கிறது என்றும் பார்க்கப்படுகிறது. அதற்கான காரணம் என்னவென்றால், தற்பொழுதை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையாக ஆதரவு இருக்குது, இங்கே நாங்கள் தான் வெற்றி பெறப் போகிறோம், இங்கே நாங்கள் தான் அப்படின்றத சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் நாற்பது தொகுதிகளும் நாங்கள் வெற்றி காட்டப் போகிறோம் என்ற ஒரு முழு எண்ணங்களிலும் நோக்கத்திலும் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் அண்ணன் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கிய புள்ளி மு க ஸ்டாலின் அவர்கள். ஓகேங்களா, அவர் தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு, பெரும் வாரியான வெற்றிகளை வந்து குவிக்கப் போகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெரும் வாரியான வெற்றி குவிச்சிச்சுன்னா கண்டிப்பாக பின்னடைவு என்பது கொஞ்சமாச்சு ஏற்படும். ஓகேங்களா, தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இந்த மூன்றாண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் விக்கத்தில் இருக்கிறதுனால இன்னும் இரண்டு ஆண்டுகளில் தமிழகத்தில் பெரும் மாற்றங்கள் என்பது நடைபெறும் அப்படின்றதை வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு சூழலில் இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது, என்ன மாதிரியான விஷயங்கள் என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்தும் நமக்கு தெரிய வரும். மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களாம் நீங்கள் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.